sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிரை சதுர்த்தி திதி இரவு பதினோரு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிரை பஞ்சமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரம் மதியம் இரண்டு மணி முப்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அவிட்டம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஒன்பது மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அந்த திருவோண நட்சத்திரம் என்பதை இடம் பிடித்திருப்பதால் ஸ்ரவண விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக குறிப்பாக இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி நாளாக அமைந்திருக்கிறது. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள விநாயக பெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது காலை எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தாறு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்து விட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக இதை ஆன்மீக தகவல்னு எடுத்துக்கலாம், ஜோதிட தகவல்னு எடுத்துக்கலாம். என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா முத்துசுவாமி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விபத்துகளுக்கு என்ன காரணம், திடீர் விபத்துகளுக்கு என்ன காரணம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் எப்படி சந்தேகம் கேட்டிருக்காருன்னு சொன்னா, ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது அதற்கு அந்த தனிப்பட்ட மனிதனினுடைய ஜாதக பலம் என்பது காரணமா, அல்லது அந்த விபத்து எந்த இடத்திலே நடக்கிறதோ அந்த ஸ்தான தோஷம் என்பது அங்கே இடம் பிடிக்குமா? அந்த ஸ்தான தோஷம் என்பது காரணமா, அல்லது பொதுவான கிரக நிலையா? பொதுவில் வந்து இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கும்போது விபத்துக்கள் நடக்கும் சொல்றா இல்லையா, அதுதான் காரணமா என்பதுதான் அவருடைய சந்தேகமாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த மூன்றுமே காரணிகளாக இருக்கும் என்பதுதான் அவருடைய கேள்விக்கு நேரடியான பதில். அதாவது விபத்துக்கள் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இதிலே பல வகைகளை பார்க்கலாம். ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்கு ஒரு விபத்து நடக்குதுன்னே வச்சுப்போமே, தனிப்பட்ட முறையிலே ஒரு விபத்து, அதாவது இவன் மாடியிலிருந்து கீழே விழுறது கூட ஒரு ஆக்சிடென்ட் தான் இல்லையா? ஒரு மாடியிலிருந்து தவறி போய் கீழே விழுந்துடுறான்னு சொன்னாலும், அல்லது அவன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போகிறான் என்று சொன்னாலும், இது எல்லாமே அவனுடைய ஜாதக பலத்தினை பொறுத்தது. அவனுடைய ஜாதகத்திலே அந்த விபத்து நடக்க வேண்டும் என்று அவருடைய தசாபுக்தியோ, இந்த தற்கொலை அப்படிங்கிறத பார்த்தோம்னா அது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல டிசைட் பண்ணிடுவா. அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல வரக்கூடிய மாற்றம் கூட அவர்களுக்கு அந்த தற்கொலை எண்ணத்தை கொடுத்து விடும். அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு சொன்னா உடனே பண்ணிடுவா இல்லையா? நம்ம வந்து பொதுவா என்ன சொல்லுவோம்னு பார்த்தோம்னா, தற்கொலை செய்து கொள்பவர்கள் கோழைகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனால் அதற்கு ஒரு மன உறுதிங்கிறது வேணும் தெரியுமா? இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் ஒரு நிமிஷத்துல நான் இறந்து போயிடணும்னு சொல்லிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்லாம் பண்ணிப்பா. அதாவது அந்த பெட்ரோலை ஊற்றிக்கிறது, இல்லை மண்ணெண்ணெயை ஊற்றிக்கிறது, இல்லை வேணும்னே தன்னை தானே கொளுத்திக்கிறது, இல்லை வந்து ஏதோ ஒரு விஷ மருந்தினை சாப்பிடுவது, அல்லது ஹேங்கிங் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இது எல்லாத்துக்குமே பார்த்தோம்னா அது எவ்வளவு ஒரு கஷ்டத்தை தரும், எவ்வளவு ஒரு உடலிலே வேதனையை தரும். இந்த வேதனைகளெல்லாம் தாங்கிக் கொண்டு அவர்கள் செய்து கொள்கிறார்கள் சொன்னால் அவர்களுடைய ஜாதகத்திலே இந்த ராகு என்பது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும். அந்த ராகு சந்திரனுடைய தாக்கத்தினை பெற்றவர்கள் தான் இது போன்ற முடிவினை எடுப்பார்கள். அந்த உடம்பிலே அந்த எதிர்பாராமல் வரக்கூடிய ஒரு வலிமை அப்படின்னு சொல்றா இல்லையா, ஒரு வலிமையின் காரணமாக அவர்கள் வந்து, அதாவது ஒரு தூண்டுதலின் காரணமாக, ஒரு உணர்ச்சி பெருக்கின் காரணமாக அதனை செய்து கொள்கிறார்கள். சரி, அதில் ஒரு பக்கம் விட்டுடலாம், அது ஒரு நாள் இன்னொரு நாள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த விபத்து அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அவன் தனிப்பட்ட மனிதனுக்கு நடக்கும் பொழுது அது முழுக்க முழுக்க அவனுடைய ஜாதக பலத்தினை பொறுத்ததுதான். அதே நேரத்திலே ஒரு பேருந்துல பயணிச்சுட்டு இருக்கான் அப்படின்னு வரும் பொழுது அங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆறுது, இல்லை ஒரு கார்ல போயின்னு இருக்கா, ஒரு நாலஞ்சு பேர் ஒன்னா போயின்னு இருக்கா, அந்த நேரத்தில் ஒரு ஆக்சிடென்ட் ஆறுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு பல விதங்களிலும் காரணிகள் என்பது அமைந்திருக்கும். குறிப்பாக அந்த பேருந்தினை எவர் ஒருவர் இயக்குகிறாரோ அந்த டிரைவர்னு சொல்றோம் இல்லையா, அவருடைய ஜாதக பலமும் ஒன்றாக இருக்கும். இதுபோக அந்த ஸ்தான தோஷம் என்பதும் முக்கியமான இடத்தினை பிடிக்கும். நம்ம ரோட்ல டிராவல் பண்ணும்போது கூட பார்க்கலாம் தெரியுமா, இது விபத்து பகுதின்னே போர்டு போட்டிருப்பா, கொஞ்சம் ஸ்லோவா போங்கன்னே போட்டிருப்பா, ஆக்சிடென்டல் ஜோன் அப்படின்னு போட்டிருப்பா. அதாவது ஒரு டேர்னிங்காக கூட இருக்காது, ஒரு கர்வு மாதிரி இருந்தால் கூட அந்த மாதிரி போட்டிருந்தா நியாயம்னு நம்ம சொல்லலாம். நிறைய டேர்னிங்லேயே அந்த மாதிரி போட்டிருப்பா. அதாவது நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு வளைவு வருது, அதனால விபத்து நடக்கும், ஜாக்கிரதையாக பொறுமையாக டேர்ன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் காஷன் கொடுத்துருப்பா. இதெல்லாம் இல்லாமலேயே நம்ம வந்து ஒரு ஹைவேல, ஒரு லெங்க்தியான ஹைவேல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது கூட அங்கே ஒரு இடத்துல போர்டு பார்த்தோம்னா ஆக்சிடென்டல் ஜோன்னு போட்டிருப்பா. காரணமே இல்லாமல் அந்த இடத்திலே விபத்துக்கள்ங்கிறது நடக்குது. அது என்ன காரணம்ங்கிறத அந்த நெடுஞ்சாலை துறையினராலேயே கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கலாம். அடிக்கடி விபத்து ஒரு இடத்துல நடக்குதுன்னும் பொழுது அந்த இடத்திலே ஏதோ தோஷம் என்பது இருக்கிறதுங்கிறத தான் அவ இண்டிகேட் பண்ணியிருப்பா. ஆக்சிடென்டல் ஜோன் வரும் பொழுது அந்த இடத்திலே நாம் நிதானமாகத்தான் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவுல வச்சுக்கணும். ஆக ஸ்தான தோஷம் என்பதும் அங்கே கண்டிப்பாக இடம் பிடிக்கும். இது போக இந்த பொதுவான கிரகநிலைன்னு சொல்றா இல்லையா, அதுவும் ஒரு காரணியாகவே இருக்கும். உதாரணத்திற்கு இந்த வருடத்தினுடைய அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா கூட சரி, இந்த குரோதி வருடத்தினுடைய அந்த பஞ்சாங்க பலன்ல பார்த்தா கூட சாலை விபத்துக்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருப்பா. இதற்கும் அந்த கிரகநிலைக்கும் சம்பந்தம்ங்கிறது இருக்கு இல்லையா? இந்த வருடத்தினுடைய அந்த கிரகநிலையை கொண்டுதான் அவர்கள் அந்த மாதிரி ஒரு காஷனா ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கா. சாலை விபத்துக்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும். எவ்வளவு தூரம் முடிஞ்ச வரைக்கும் இந்த ரோட் டிராஃபிக்கை நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாமோ அதை அவாய்ட் பண்ணணும். இதுவும் அந்த பொதுவான கிரகநிலை அப்படிங்கிறதும் ஒரு காரணியாகவே அமைந்திருக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே இதெல்லாம் இண்டிகேட் பண்றா, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது போக இந்த ஒரு நம்பிக்கைகள்லாம் அப்படிங்கிறது உண்டு தெரியுமா? பன்றி மேலே ஒரு வாகனத்தை மோதிட்டோம்னு சொன்னா அந்த வாகனத்தை மறுபடியும் உபயோகிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும். பன்னி மேலே ஏத்திட்டாம்பா, நிச்சயமா இந்த வண்டி வந்து இனிமே பிரயோஜனமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வேண்டுமென்றே அந்த வண்டியை வந்து ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்பா. அல்லது இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா இனிமே இந்த வண்டியை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னோம்னா அந்த பன்றி மேலே மோதிருச்சுங்கிறத சொல்லாமலேயே இல்லை நான் வேற வண்டி வாங்கலான்னு இருக்கேன், இந்த வண்டி எனக்கு செட் ஆகல அதனால விற்க போறேன்னு சொல்லி உடனே அவசர அவசரமா அதை வித்துடுவா. இது அத்தனையுமே அந்த மாதிரி ஒரு பன்றியின் மேல் வாகனத்தை மோதிவிட்டால் என்ன பண்ணணும்னு சொன்னா நேராக வராக சுவாமியை வழிபட வேண்டியது. அல்லது அந்த வாராகி அம்மன்னு சொல்றோம் இல்லையா, இந்த வாராகி அம்மனையும் வழிபடலாம். வண்டியை கொண்டு போய் வாராகி சன்னதியில வச்சுட்டு அழகா ஒரு பூஜையை பண்ணிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு அந்த வண்டியில வச்சுண்டு நீங்கள் தாராளமாக பயணிக்கலாம்ங்கிறதுக்காக சொல்றேன். சாலை விபத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சாஸ்திரத்தினுடைய அடிப்படையிலே சொல்லணும் சொன்னா இந்த சாலையின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் என்பது செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த செவ்வாய்ங்கிற கிரகத்தினுடைய தாக்கத்தினை பெற்ற சுப்பிரமணிய சுவாமி வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. அதாவது ஒருத்தர் தனியா கார் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கார், நைட் டைம் டிரைவு கண்டிப்பா போயே ஆகணும், வேற வழியே இல்லைன்னு சொன்னா கார்ல வந்து பிளேயர் இருக்கு தெரியுமா, அதுல கந்தசஷ்டி கவசத்தை பிளே பண்ணிக்கலாம். அல்லது இவர்களுக்கு சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஏதாவது ஸ்லோகம் தெரிஞ்சால் அதை சான் பண்ணிட்டே வண்டி ஓட்டிகிட்டே போகலாம். அது போன்ற நேரத்திலே சுப்பிரமணிய சுவாமி நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாவலராக இருப்பார். அதே மாதிரிதான் செவ்வாயினுடைய தாக்கத்தினை பெற்ற இந்த வாராகி அம்பிகையையும் வழிபடலாம், துர்கையை வழிபடலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில லாங் டிராவல் போகும்போதெல்லாம் ஒரு அம்மன் கோவிலில் முன்னாடி கொண்டு போய் வச்சுட்டு அந்த வண்டிக்கு எலுமிச்சம்பழம்லாம் வச்சு எல்லாத்தையும் சுற்றி போட்டு போவா தெரியுமா? இதற்கான காரணம் என்னன்னு சொன்னா இந்த அம்பிகை நம்மை காப்பாள் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கை தான். அதையும் பின்பற்றி வர வேண்டியது. இவ்வாறு அதற்குரிய நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கையோடு நாம் வாகனத்திலே பயணிக்கும் பொழுது விபத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுபதினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.